வாழ்க தமிழ்! எம் தாய் தமிழ் மொழியை காக்க நாங்களுண்டு. ஒரு காப்பியத்தையே உயிரெழுத்தின் முதல் எழுத்தை கொண்டு வடிக்க வேறு எந்த மொழியால் இயலும்? இதோ ராமாயணம். அனந்தனே அசுரர்களை அழித்து அன்பர்களுக்கு அருள அயோத்தி அரசனாக அவதரித்தான். அப்போது அரிக்கு அரணாக அரசனின் அம்சமான அனுமனும் அவதரித்ததாக அறிகிறோம். அன்று அஞ்சனை அவனுக்கு அளித்த அன்பளிப்பல்லவா அனுமன். அவனை அறிவழகன், அன்பழகன், அன்பர்களை அரவணைத்தருளும் அருட்செல்வன். அயோத்தி அடலேறு அம்மிதலை அரசவையில் அரசனின் அரியவில்லை அடக்கி அன்பும் அடக்கமும் அங்கங்களாக அமைந்த அழகியை அடைந்தான். அரியணையில் அமரும் அருகதை அண்ணனாகிய அனந்தராமனுக்கே அப்படி இருக்க, அந்தோ அக்கைகேயி அசூயையால் அயோத்தி அரசனுக்கும் அடங்காமல் அநியாயமாக அவனை அரண்யத்துக்கு அனுப்பினாள். அங்கேயும் அபாயம். அசூரர்களின் அரசன் அன்னையின் அழகில் அறிவிழந்து அவளையை அபகரித்தான். அத்தசமுகனின் அக்கிரமங்களுக்கும் அட்டூழியங்களுக்கும் அளவில்லை. அயோத்தி அண்ணல் அன்னை அங்கிருந்து அகன்றதால் அடைந்த அவதிக்கும் அளவில்லை. அத்தருணத்தில் அனுமனும் அனைவரும் அரியை அடிபணிந்து அவனையே அடைக்கலமாக அடைந்தனர். அந்த அடியார்களில் அருகதை உள்ள அன்பனை அரசனாக அரியணையில் அமர்த்தினர். அடுத்த அன்னைக்காக அவ்வானரர் அனைவரும் அவனியில் அங்கும் இங்கும் அலைந்தனர், அலசினர். அனுமன் அலைக்கடலை அலட்சியமாக அடியெடுத்து அளந்த அக்கரையை அடைந்தான். அசோக மரத்தின் அடியில் அரக்கிகள் அயன்றிருக்க அன்னையை அடிபணிந்து அண்ணலின் அடையாளமான கணையாழியை அவளிடம் அளித்தான். அன்னை அனுபவித்த அளவற்ற அவதிகள் அநேகமாக அணைந்தன. அன்னையின் அன்பையும் அருளாட்சியையும் அக்கணமே அடைந்தான் அனுமன். அடுத்த அரக்கர்களை அலறடித்து அவர்களின் அரண்களை அகந்தைகளை அடியோடு அழித்த அனுமனின் அட்டகாசம் அசாத்தியமான அதிசாகசம். அனந்தராமன் அலைக்கடலின் அதிபதியை அடக்கி அதிசயமான அணையை அமைத்து அக்கரையை அடைந்தான். அரக்கன் அத்தசமுகனை அமரில் அயனில் அஸ்திரத்தால் அழித்தான். அக்கினியில் அயராமல் அர்ப்பணித்த அன்னை அவள் அதி அற்புதமாய் அண்ணலை அடைந்தாள். அன்னையுடன் அயோத்தியை அடைந்து அரியணையில் அமர்ந்து அருளினாள். அண்ணன் அனந்தராமன் அவதார அருங்கதை அகரத்திலேயே அடுக்கடுக்காக அமைந்ததும் அனுமனின் அருளாலே. நன்றி.
கவனித்தங்க, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஆறாவது வாய்ப்பாடு எப்படி எளிமையான முறையில செய்யறதுன்றதை பார்க்க போறோம். என்னதான் வந்து நல்லா படிக்கிற குழந்தைங்க வாய்ப்பாடை நல்லா கட கட கடன்னு ஒப்பிச்சாலும் கொஞ்சம் ஸ்லோ ப்ளூமர்ஸ் வந்து வாய்ப்பாடுங்கிற விஷயத்துல கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கீங்க. ஸோ இன்னும் என்னென்ன மெத்தட்ஸ்ல ஈஸியா கத்துக்க முடியும் உங்களால ஆறாவது வாய்ப்பாடை அப்படின்னு சொல்லி பார்க்கலாம், சரியா? ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ட்ரிக்ஸ் அப்படிங்கிறத விட இது பாத்தீங்கன்னா பியூட்டி ஆஃப் மேத்ஸ், அதாவது கணிதத்துல இருக்கக்கூடிய ரொம்ப அழகான விஷயங்கள் இதெல்லாம், ஓகேவா? ரொம்ப இன்ட்ரெஸ்டான விஷயங்கள். இந்த வாய்ப்பாடுக்கும் எத்தனாவது வாய்ப்பாடு தெரிஞ்சா போதும்? ரெண்டாவது வாய்ப்பாடு தெரிஞ்சா போதும், ஓகேவா? முதல்ல இந்த மாதிரி ஒரு டிசைன் போட்டுக்கணும். ரெண்டு இந்த மாதிரி ஒரு டைமண்ட் ஷேப், இங்க ஒரு டைமண்ட் ஷேப், ரெண்டு வளையங்கள் போட்டுக்கணும். இப்ப எழுத ஆரம்பிக்கலாமா? கவனி. 2 4, இப்படி 2 4 6 8. இது அப்படியே இங்க கீழே கீழே டைமண்ட்ல எழுது. 2 4 6. இந்த ரெண்டு வளையத்திலையும் 0 0 போட்டுக்கோங்க. சரியா? கவனி. இப்ப அடுத்த ஸ்டெப் கவனி. 0 1 1 2, இதுல 3. இந்த வட்டத்துல ஆரம்பிக்கிறதுல இருந்து தான் அடுத்தது, வட்டத்துல முடியறதுல இருந்து தான் அடுத்து ஆரம்பிக்கணும். 3, அடுத்ததுல 4 4, அடுத்ததுல 5, இங்க 6. கவனி. ஓராறு 6, ஈராறு 12, மூவாறு 6, 30, 60. ஈஸியா இருக்கா?